ஹாய் சொந்தங்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாமா வந்துட்டு நாளைக்கு மாலை போட போகிறாங்க. அதுக்காக சில பொருள்லாம் வாங்க வேண்டியது இருக்குது. அதனால் பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் வந்திருந்தோமா. என்னது இவ்வளோ டிராஃபிக்காக இருக்குது நம்ம ஊரில், இவ்வளோ டிராஃபிக்காக அப்படின்னு சொல்லிட்டு நாங்களே ஷாக் ஆகுற மாதிரி பார்த்தோம். அவ்வளோ வண்டிங்க நின்றுருந்துச்சு. எதனால் அப்படின்னு தெரியலையே, இவ்வளோ டிராஃபிக் நம்ம ஊரில். அதுவும் திடீர்னு தீபாவளியும் இல்லை பொங்கலும் இல்லை, அந்த மாதிரி தான் இருந்துச்சு பார்க்கவே. தீபாவளி பொங்கல் டைமில் ஏதாவது இந்த மாதிரி ஃபங்க்ஷன் டைமில் அப்படி தான் இங்கே வந்து இவ்வளோ டிராஃபிக் ஆகும், மற்றபடிலாம் ஆகாது. என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா போக போக தான் தெரிஞ்சுது. வந்து போராட்டம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. நாங்கள் கூட இவ்வளோ தான் கொஞ்சம் பேர் தான் போய்கிட்டு இருக்காங்க, அதுக்கு இவ்வளோ டிராஃபிக் ஆகிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து யோசிச்சுக்கிட்டு இருந்தோம். பார்த்தீங்க அப்படின்னா இவ்வளோ மட்டும் இல்லை, இவங்க இங்கே வராங்க இல்லையா, இவங்க இவங்க மட்டும் இல்லாமல் இன்னுமே அதாவது அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சமாக போய்கிட்டு இருக்காங்க போராட்டம் பண்ணிக்கிட்டே. இந்த இங்கே கொஞ்சம் போகிறாங்க. அதே மாதிரி அந்த ஆப்போசிட் ரோட்டில், இந்த ரோடு எல்லாத்துக்குமே தெரியும்னு நினைக்கிறேன், மோஸ்ட்லி சென்னை சில்க்ஸ் ரோடு. அந்த ஆப்போசிட்லேயும் வந்துட்டு பயங்கர க்ரௌடு. அந்த சைடு சுத்தமாக பிளாக் பண்ணிட்டாங்க. அப்புறம் இந்த சைடும் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக பிளாக் பண்ணிட்டாங்க. அதாவது அந்த நாலா பக்கம் இருந்தே ஆள் வந்துட்டாங்க. ஆள் வந்து போராட்டம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. எதுக்கு அப்படிங்கிறது எனக்கு தெரியல. அது வந்து ஃபுல்லாக டிராஃபிக் ஆகிடுச்சு. எவ்வளோ வண்டிங்க நிற்கிது பாருங்கள். நாம் வந்து இப்போ பூ மார்க்கெட்டுக்குள்ளே வந்துட்டோம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா பூ மார்க்கெட் அங்கே அங்கிட்டு இருந்துச்சு. இப்போ இதை கட்டினோடனே மறுபடியும் பூ மார்க்கெட் வந்து இந்த சைடு வந்துருச்சு. இப்போ நம்ம என்ன பூ வாங்க போகிறோம் அப்படின்னா செவ்வந்தி பூ தான் வந்து சாமிக்கு வந்து ஒரு வாரத்துக்கு கூட தாங்கும். நம்ம ஃப்ரிட்ஜில் இந்த மாதிரி வச்சு கூட யூஸ் பண்ணிக்கலாம். அதனால் நம்ம செவ்வந்தி கொஞ்சம் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு செவ்வந்தி வாங்கியாச்சு. சரி மல்லிகைப்பூ வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரேட் கேட்டால் தாறு மாறாக விற்கிது மல்லிகைப்பூ. ஒரு முழமே நூறுரூபாய்க்கு தராங்க, நூறுரூபா நூற்றம்பது ரூபான்னு சொல்லவா வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சரி அப்படின்னு சொல்லிட்டு மல்லிகைப்பூவில் கொஞ்சம் வாங்கிட்டு, அப்புறம் ஐயப்பனுக்கு ரொம்ப பிடிச்ச துளசி அது கொஞ்சமாக வாங்கிட்டு நம்ம வந்து கிளம்பிட்டோம். நம்ம சாயந்தரம் அதனால் கொஞ்சம் அப்படி தான் இருக்கணும். எப்போ வந்தாலும் பூ மார்க்கெட்டில் பூ விலை மட்டும் குறையாது. அதாவது வெளியே வாங்குறத விட பூ மார்க்கெட்டில் ஓரளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறனால நம்ம மார்க்கெட் வந்துடுறது. அப்புறம் வந்து கொஞ்சம் துண்டு வேஷ்டி இதுக்கெல்லாம் வாங்க வேண்டியது இருந்துச்சு. அதையும் கையோடு வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்.
ஜம்முன்னு நம்ம ஆளு தான் நச்சுன்னு வந்து உட்காந்துக்கிறாரு எங்கனாலும்.
வெளிச்சம் தான்.
பாருங்க, ஆட்டா டாடாடா.
அடே, நீ நெட்ல ஆர்டர் பண்ணிட்டு கேட்டேல்ல.
என்னது?
ஃபோட்டோ பிரிண்ட்டுக்குன்னு இது மேட்டு, கிளிட்டர் மேட்டு, ஃபோக்கஸ் லைட் கொடுத்தீங்கன்னா ரிஃப்ளெக்ட் ஆகும் நல்லா.
இது வந்து அடுத்த நாள் காலையில் நேரமாக எழுந்திரிச்சு நம்ம குளிச்சுட்டு ஐயப்பன் கோயிலில் போய் மாலை போட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம்.
இருட்டு, யாருமே இன்னும் எந்திரிக்கல. நாங்கள் மட்டும்தான் எந்திரிச்சு பேய் மாதிரி போய்கிட்டு இருக்கோம்.
மணி இப்போ பார்த்தீங்கன்னா அஞ்சு நாற்பது தான் ஆகுது. நம்ம எவ்வளோ சீக்கிரம் ஏன் கிளம்பிட்டோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஐயப்பன் கோயிலில் போய் மாலை போட போகிறோம். செம்ம கூட்டமாக இருக்கும் அங்கே.
அடிக்கிற பனிக்கு யாருமே எந்திரிக்க மாட்டாங்க.
வாக்கிங் போறாங்க பாரு.
வாக்கிங் போறவங்களும் இருக்காங்க.
அங்க ஒரு பையன் ஜாக்கிங் பண்றான் பாரு. ஸ்கிப்பிங் பண்றான்.
சிப்பிங் விளையாண்டுருக்கான்.
ஆ.
பரவாயில்லப்பா, இந்த பனிலையும் எந்திரிச்சு ஸ்கிப்பிங் விளையாடுகிறார்கள்.
ஜிம்முக்கு ஒர்க் அவுட்.
ஜிம்முக்கார பையனா?
ஆ.
நிறைய வாக்கிங் போறாங்க. டீ கடையில ஊர் பக்கத்த மக்கள் இருப்பாங்க. செம்ம இருட்டான ரோடு இது. இந்த ரோட்ல வர்றதுக்கே பயமா இருக்கும். எட்டு மணிக்கு மேல நைட் ஆயிடுச்சுனாவே பயமா தான் இருக்கும். மெயின் ரோட்ல கூட ஒரு ரெண்டு வண்டி போகும். இங்கெல்லாம் ஒரு வண்டி கூட போகாது. இந்நேரத்துக்கு அந்த ஏரியால நாய் வேற கத்த போகுது.
அங்க போறதுக்கு இதானே பக்கம்.
ஒருத்தர் நடந்து போறாரு.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோயிலுக்கு வந்துட்டோம். வண்டிங்க பாருங்கள் எங்கேருந்து நிற்கிது அப்படின்னு சொல்லிட்டு. நம்மளுக்கு தான் இது நேரத்தில், ரொம்ப நேரத்தில். ஆனால் கோயிலில் எவ்வளோ பேர் இருக்காங்க பாருங்கள் இந்நேரத்துக்கேவும். நிறைய பேர் மாலை போடுறதுக்கு, அப்புறமா மாலை போட்டவங்க, இந்த மாதிரி நிறைய பேர் வந்திருந்தாங்க. இன்றைக்கி சனிக்கிழமை வேறு, ஐயனுக்கு வந்து ரொம்ப உகந்த நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் நம்மளும் நல்லபடியாக மாலை போட்டுட்டு அதுக்கு வேறு டோக்கன் வாங்குவோமா, அதுக்கு ஒரு நூறு நூற்றம்பது நூற்றம்பது டோக்கனுக்கு பின்னாடி நின்று நம்ம டோக்கன் வாங்கிட்டு, ஒரு டோக்கன் வந்து எழுபது ரூபா மாலை போடுறதுக்கு. அது கூட வந்து இந்த ஒரு வாழைப்பழம், அந்த மாதிரி தேங்காய், அந்த வெத்தலை பாக்கு இது வந்து தர்றாங்க. ஒரு டோக்கன் வந்து எழுபது ரூபா ஒருத்தருக்கு மாலை போடுறதுக்காக. கோயிலுக்குள்ளே பார்த்திங்கன்னா நம்ம நல்லபடியாக சாமி கும்பிட்டு கொஞ்ச நேரம் உட்காரலாம் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துருந்தோம். எவ்வளோ கூட்டம் பாருங்கள். ஆளுங்க நடக்கிறது கூட இடித்து பிடிச்சி நடக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அவ்வளோ கூட்டம், சரியான கூட்டம். மாலை போடுறதுக்கும் கூட்டம், சாமி பார்க்கவும் கூட்டம். இதுக்கடுத்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம அன்னதானம் வேறு போட்டுருந்தாங்க. வெளியே வரும்போது மண்டபம் இருக்குது, அன்னதான மண்டபம். அங்கே வந்து சாப்பாடு போட்டுட்டு இருந்தாங்க. இட்லி, அப்புறம் வந்து புளி சாதம் நம்மளும் வாங்கி நல்லபடியாக சாமி கும்பிட்டுட்டு எல்லாருக்காகவுமே சாமி நல்லபடியாக மனசார கும்பிட்டுட்டு வயிறார சாப்பிட்டுட்டு நம்ம வந்து கிளம்பிட்டோம். அவ்வளோ நேரத்தில் சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களாம் எதிர்பார்க்கவே இல்லை. சரி பிரசாதம் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வாங்கி சாப்பிட்டுட்டு வந்து கிளம்பிட்டோம். அப்புறமா வீட்டுக்கு போயிட்டு நம்ம வந்து ஈவினிங் தான் விரதம் விடுவாங்க சாமி வந்து. இது வந்து நம்ம ஊர் நொய்யலாறு. பனி பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதமே இவ்வளோ அடிக்குது. அடுத்து மார்கழியில் பனி எக்கச்சக்கமாக இருக்க போகுது. ஈவினிங் வந்துட்டு சாமி கும்பிட்டுட்டு விரதம்
விட்டுருவோம். இந்த மாதிரி வீடியோஸ் போடலாமா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கலாம்.
பாய்.